வணக்கம். வியாதிகள் பெருகிக் கொண்டே வரும் இக்காலத்தில் ஒவ்வொரு வியாதிக்கும் ஒரு மருந்து என்று பலர் சாப்பிடும் உணவை விட மருந்து மாத்திரைகளையே அதிகம் சாப்பிடுகிறார்கள். அதனால் பக்க விளைவுகளும் மற்றொரு வியாதியை ஏற்படுத்துகின்றன. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற இந்த ஒரு மருந்து பல வியாதிகளை கண்டிப்பாக குணப்படுத்தும் தன்மையுடையது. இதை எளிதாக வீட்டிலேயே செய்துவிடலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது இந்த மருந்து எப்படி தயாரிப்பது என்பதையும் இதை சாப்பிடுவதால் எந்தெந்த நோய்கள் குணமாகும் என்பதை பற்றியும் பார்ப்போம். மருந்து தயாரிக்க தேவையான பொருட்கள்: வெந்தயம் இருநூத்தம்பது கிராம், ஓமம் நூறு கிராம், karunjeerakam ஐம்பது கிராம். இவை மூன்றுமே எளிதாக கிடைக்கக்கூடிய ஒன்று. வெந்தயம், ஓமம், karunjeerakam இவை மூன்றையும் சுத்தம் செய்து தனித்தனியாக கருகிவிடாமல் வறுத்து ஆற வைத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். பின் ஒன்றாக இவற்றை கலந்து ஒரு பாட்டிலில் பாதுகாப்பாக வைத்து கொள்ளவும். இந்த கலவையை தினமும் இரவு படுப்பதற்கு முன்பு ஒரு ஸ்பூன் அளவு வெதுவெதுப்பான நீரில் கலந்து சாப்பிட வேண்டும். இதை சாப்பிட்ட பின்பு வேறு எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. இந்த கலவையை இப்படி தினசரி சாப்பிடுவதால் நம் உடலில் தேங்கி இருக்கும் அனைத்து நச்சுக்கழிவுகளும் மலம், சிறுநீர் மற்றும் வியர்வை மூலம் வெளியேற்றப்படுகிறது. மேலும் இதை சாப்பிடுவதால் இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு சீரான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் இரத்த குழாய்களில் உள்ள அடைப்புகள் நீக்கப்படுகிறது. இருதயம் சீராக இயங்குகிறது. அது மட்டுமன்றி சருமத்தில் உள்ள சுருக்கங்கள் நீக்கப்படுகிறது. உடலில் உறுதியும் தேக மினுமினுப்பும் சுறுசுறுப்பும் உண்டாகிறது. எலும்புகள் உறுதியடைந்து எலும்பு தேய்மானம் நீங்குகிறது. மேலும் ஈறுகளில் உள்ள பிரச்சனைகள் நீக்கப்பட்டு பற்கள் வலுவடைகிறது. கண் பார்வை தெளிவடைகிறது. நல்ல முடி வளர்ச்சி உண்டாகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் நீங்கிவிடும். அடுத்து கேட்கும் திறன் அதிகரிக்கிறது. பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்குகிறது. ஆண் பெண் சம்பந்தமான பாலியல் பலவீனங்கள் நீக்கப்படுகிறது. சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கிறது. மேலும் தேவையற்ற கொழுப்புகள் குறைந்து உடல் எடை குறையும். தோல் நோய்கள் விலகும். அல்சர் பிரச்சனை இருந்தால் தீர்ந்துவிடும். மேலும் நாள்பட்ட வியாதிகள் குணமாவதை கண்கூடாக பார்க்கலாம். இதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து ரெண்டு மாதங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நீங்களே உணர்வீர்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.